அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல இரவு நேரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாட்கள் முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து நடத்தி வந்த உம்முடைய மகா பெரிய கிருபைக்காகவும் உம்முடைய தயவுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்மை துதிக்கின்றோம், உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். உமக்கே துதிகன மகிமைகளை ஆண்டவரே எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் ஏறெடுக்கின்றோம் தகப்பனே. உம்முடைய கண்களிலே எங்களுக்கு கிடைத்திருக்கிறதான கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த இரவு நேரத்தை காண செய்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இதோ இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொன்னவரே, எங்கள் மத்தியிலே வாசம் பண்ணுகின்றவரே, எங்களுக்குள் வாசம் பண்ணுகின்றவரே உம்மை துதிக்கிறோம். இந்த இரவு நேரம் முழுவதையும் ஆண்டவரே நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க எங்களை தகப்பனே. எங்கள் இருதயங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் இருதயங்களை நீங்கள் ஆளுகை செய்யுங்க தகப்பனே. உம்முடைய வல்லமையுள்ள கரம் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் இந்த செப இணைப்பிலே இணைந்து செபிக்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்கும்படியாக உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தினால் ஜெபம் வேண்டி நிற்கின்றோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.